புண்ணியம் பண்ணது நானா, அதுல அவர் வாழ்வாராம். அப்ப நீங்க பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கேங்க, சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு சொல்றவங்க ரொம்ப குறைச்சலா இருக்காங்க. நான் ஒரு மாறுதலான ஒரு தலைப்பு கொடுத்துருக்கிறேன். கேட்டா ஐயா அது இல்லை இது இல்லைன்ட்டு அது இல்லை இது இல்லைங்கிறான். நான் சொல்றது என்னென்ன இருக்குன்னு சொல்லியா, உங்ககிட்ட என்னென்ன இல்லைன்னு சொல்லாத, என்னென்ன இருக்குன்னு சொல்லு. நாம நினைச்சு மகிழ்ச்சி அடையணும்னா நம்ம கிட்ட என்னென்ன இருக்குங்கிறத நினைக்கணும். என்னென்ன இல்லை, என்கிட்ட எவ்வளதோ இல்லை, ஏரோப்ளேன் இல்லை என்கிட்ட இல்லை, நிலம்தான் வாங்கி வச்சிருக்கேனே தவிர கடல்ல வாங்கலை. இன்னும் ரெண்டு கப்பல் வாங்கலான்னு பார்க்குறேன், வாங்க முடியல. என்னடா எதுக்கு உனக்கு, எதுக்கு கப்பல்? நீ சைக்கிள் வச்சிருந்த, இப்போ ஒரு கார் வச்சிருக்கிற, அது உனக்கு சந்தோஷம் தானே? இதை நினைச்சு மகிழ்ச்சி அடைவானா? கப்பல் இல்லைன்னு கவலைப்படுவானா? மனுஷனுக்கு கவலை எதனால வருதுன்னா சந்தோஷப்பட தெரியாததுனால வருது. நாம இப்ப எல்லாரும் சாமி கும்பிட போறோம்லங்க, என்ன கேட்கிறோம்? ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு கோரிக்கை தானே வைக்கிறோம். எனக்கு இதை கொடு, அதை கொடு, என்னென்னதை கொடு. கல்யாணம் ஆகல, கல்யாணம் பண்ணி வை. கல்யாணம் ஆகிட்டு பிள்ளைய கொடு, பிள்ளை பிறந்துட்டான் படிக்க வை. எல்லாமே அவர் தான் செய்யணும், நம்ம ஒன்றும் செய்ய மாட்டோம். இல்லை, இதெல்லாம் வேண்டியதில்லை. ஒவ்வொரு நாளும் கடவுள்கிட்ட போய் நீ எனக்கு என்னென்னது கொடுத்துருக்கிற அதுக்கு நன்றின்னு சொல்ல தெரியணும். அப்போ வாழ்க்கை இன்பமயமாகும். நமக்கு எவ்வளவு கொடுத்துருக்கிறார், எவ்வளவு பேர் பார்வை இல்லாம இருக்கான், நமக்கு பார்வை இருக்கு. எவ்வளவு பேர் காதே கேட்காதவங்க இருக்காங்க, நமக்கு காது கேட்குது. கால் இல்லாதவன் எவ்வளவு பேர் இருக்கான், நமக்கு கால் இருக்கு. இதையெல்லாம் நினைச்சு நாம மகிழ்ச்சி அடைகிறதா, என்னால அது செய்ய முடியலையே இது செய்ய முடியலையேன்னு கவலைப்படுறதா? வாழ்க்கையை எப்ப நினைச்சீங்கன்னாலும் நேற்று இருந்ததை விட நாம இன்னைக்கு நல்லா தான் இருக்கோம்.
எங்கள் அப்பா சொல்லுவார், அந்த காலத்துலலாம் ஒரு பவுனு பத்தொம்பது ரூபா வித்துச்சின்னார். ஒரு பவுனு பத்தொம்பது ரூபா வித்துச்சின்னார். நான் கேட்டேன், நீ எத்தனை பவுனு வாங்கி வச்சிருந்த வீட்டிலன்னு கேட்டேன். ஒரு பவுன் கூட வாங்க முடியலடா, பத்தொம்பது ரூபா கிடைக்கிறது குதிரை கொம்பாக இருந்ததுங்கிறார். குதிரைக்கு கொம்பும் இல்லை, இவருக்கு பத்தொம்பது ரூபாயும் இல்லை. குதிரை கொம்பாக இருந்ததுன்னா என்ன அர்த்தம்? குதிரைக்கு எப்படி கொம்பு இல்லையோ அது போல் எனக்கு இதுக்கு எங்கள் பேராசிரியர் சஞ்சீவராயன்ட்ட கேட்டிங்கன்னா இல் பொருள் ஊமை அணியும்பார். இல் பொருள் ஊமை அணி தானே அது, இல்லாத பொருளையே ஊமையாக்குறது. எங்கள் அப்பா அப்படி சொல்லுவார். நான் கேட்குறேன், பத்தொம்பது ரூபா விற்றது ஒரு நாளை வாங்க முடியல, இன்னைக்கு ஐம்பதாயிரம் ரூபா விற்கிது வாங்குறீல்ல, எது சௌரியமான காலம்? நான் கேட்குறேன். பாரதியார் சொல்லுவார், சும்மா வச்சு பழமை பேசிட்டு இருக்காதடா, இன்று புதிதாய் பிறந்தோம் என்று நினைத்து வாழு. இன்னைக்கு தான் நான் பிறந்திருக்கேன்னு நினைக்கணும். நல்லா யோசனை பண்ணி பாருங்க. இப்போ எனக்கு எண்பத்தி ஏழு வயசு ஆகுதுங்க. எண்பத்தி ஏழு வயசுல வீட்லயே இருக்கலாம், இல்லை கம்பை ஊனிட்டு நடந்து வரலாம். அப்படி இல்லை, இருப்ப மேடம் நல்லா இருப்போமே, இப்போ என்ன முடிஞ்சதுன்னா போக போகிறோம், அது வரைக்கும் ஏன் கவலைப்படுவானே? வாழ நினைச்சால் வாழலாம். நம்மகிட்ட அந்த எண்ணம் வந்ததுன்னா நல்லா இருக்கும். இதுதான் என்னுடைய முக்கியமானது. பாரதத்தில் ஒரு இடம் உண்டு. கிருஷ்ண பரமாத்மா கேட்கிறார் தருமன் கிட்ட, துரியோதனங்கிட்ட, ரெண்டு பேர்கிட்டையும் கேட்கிறார், எப்பா நம்ம ஊர்ல நல்லவங்க ரொம்ப பேர் இருக்காங்களா, கெட்டவங்க ரொம்ப பேர் இருக்காங்களா கேட்கிறார். தெரியலையே. தர்மா, நீ போய் இன்னைக்கு சாயந்தரம் வரைக்கும் பாரு, பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துருவா, நல்லவங்க அதிகமாக இருக்காங்களா கெட்டவங்க அதிகமாக இருக்காங்களான்னு பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்கிறான். தர்மம் வந்து சொல்கிறான். அதே போல் துரியோதனையும் அனுப்புகிறார், அவனும் போகிறான். தர்மன் வந்து சொல்கிறான், எங்கே பார்த்தாலும் நல்லவங்களாவே இருக்காங்க. துரியோதனன் வந்து சொல்கிறான், எல்லாம் அயோக்கிய பயல்களாக இருக்கிறானுவ, எல்லாம் மோசமான பயல்களா, திருட்டு பைய, முடிச்ச வைக்க பைய.
கிருஷ்ண பரமாத்மா கேட்குறாரு, இது ரெண்டுல எது உண்மை? இவனும் ஊரை தான் சுற்றி பார்த்தான், இவனும் ஊரை தான் சுற்றி பார்த்தான். இவன் எல்லாரும் நல்லவங்கிறான், இவன் எல்லாரும் கெட்டவங்கிறான். இப்போ இந்த நம்ம ஊரில் இருக்கிறவன் எல்லாரும் நல்லவனா கெட்டவனா? தருமனை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் நல்லவன், துரியோதனனை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் கெட்டவன். அப்போ என்ன அர்த்தம் அதுக்குன்னு கேட்டீங்கன்னா, இந்த கதைக்கு என்ன அர்த்தம்னா, இந்த உலகத்தில் நல்லது கெட்டது ரெண்டும் இருக்கு, ரெண்டும் இருக்கு. நாம் எதை எடுத்துக்கிறோங்கிறது தான். துரியோதனன் கண்ணில் கெட்டதாக படுது, தருமர் கண்ணில் நல்லதாக படுது. நம்ம கண்ணில் எது படணும்? நல்லது படணும். ரெண்டும் இருக்குங்க. நம்ம சொல்கிறோமே, பிள்ளைங்க எல்லாம் ரொம்ப கெட்டு போட்டானுவ, இளைஞர்கள் எல்லாம் வீணாக போயிட்டானுவ, அப்படி போயிட்டான் அப்படி போயிட்டாங்கிறோம்ல, உண்மையா அது? இல்லை, நம்ம சின்ன பிள்ளையா இருந்தோமே அப்போ எப்படி இருந்தோம்? இதை யாராவது நினச்சி பார்க்குறோமா? நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அப்படியே சுத்த தங்கமாவாக இருந்தேன். நானும் சில வேலையெல்லாம் செஞ்சேன். இப்போ முடியல, சும்மா இருக்கேன். நல்லவனா திருந்திட்டேன்னு அர்த்தம் இல்லை, அதெல்லாம் செய்ய முடியல. இப்போ அங்கே இங்கே ஓடி ஆட முடியல. ஆனால் மனுஷனுக்கு எப்படி இருக்கிறான்னு பார்த்தீங்கன்னா, சபல புத்தி. நான் ஒன்று சொல்லுவேன், என் வாழ்க்கையில் நடந்ததை சொல்கிறேன். எனக்கு வயது எழுபத்தி அஞ்சு ஆன போது, எழுபத்தஞ்சு வயசாக இருக்கிற போது, வீட்டில் மேலே ஒரு ரூம் கட்டினா தேவலாம், உட்காந்து படிக்க. இப்போவே சிரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. நான் என்ன சொல்ல போறேன்னு தெரிஞ்சுக்கிட்டாரு. வரும்போதே ஒருத்தர் சொன்னார், ஐயா இதை சொல்லாமல் இருந்துடாதீங்க சொல்லுங்கன்னாரு. ரூம் கட்டணும், ஏன்னா படிக்கிறதுக்கு நமக்கு இடம் இல்லை, இங்கே உட்காந்தா யாராவது பம்பு வளர்க்குறாங்க போகிறாங்க வராங்கன்னு. வேலை நடந்துகிட்டு இருக்கு. நான் கடத்தருக்கு போனேன். அங்கே யார்கிட்டயோ பேசி இருந்தோம் கொண்டோம், ஏதோ வேலைகள் இருந்தது. நேரம் ஆயிட்டு ஒரு மணி. அப்போ தான் வீட்டுக்கு வர்றேன். வெயில்னா ரொம்ப கடுமையான வெயில், மண்டையை உடைக்கிற மாதிரி வெயில், வேர்த்து ஊத்துது, மயக்கமாக இருக்கு. அதோட வீட்டுக்கு வந்து சேர்றேன். இந்த சூழ்நிலையை ஞாபகத்தில் வச்சுங்க.
எப்படி இருந்திருப்பேன் அப்ப நான் பாருங்க. மயக்கமாக வேர்த்து ஊற்றி கொஞ்சம் ஓய்வாக உட்கார மாட்டோமா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற நேரம். வந்த உடனே இந்த மேலே வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த கொத்தனார் இறங்கி வந்தார். ஐயா, காலையிலேருந்து எங்கேயா போனீங்க? எனக்கு சந்தேகம், இப்போ நான் வீட்டுக்காரனா அவர் வீட்டுக்காரரா? நான் ஏதோ அவர்கிட்ட வேலை செய்கிற மாதிரி காலையிலேருந்து எங்கேயா போனேன் என்ன? ஏன்யா என்ன எதுக்கே கேட்குறேன்? மூணு கம்பி வேணும், மூணு கம்பி. காலையிலேருந்து வேலை செய்யாமல் உட்காந்துருக்கோம், நீ தான் சம்பளம் கொடுக்க போகிற, வேலையே செய்யலை, சம்பளம் நீ தான் கொடுக்க போகிற. அந்த மூணு கம்பியில் நான் உன்னை தேடி தேடி பார்க்குறேன், ஆளை காணோம். சரியா, இப்போ என்ன வேணும்? மூணு கம்பி டென் எம்எம் கம்பியில் மூணு வேணும். இரு, இப்போ மனசில் இந்த மூணு கம்பியை வாங்கி எப்படி எடுத்துகிட்டு வர்றது? தட்டு ரிக்ஷா பிடிக்கலாமா? அவன் எவ்வளவு கேட்பான்? என்னென்னமோ யோசனை பண்ணிக்கிட்டு இப்படி போகிறேன். வேறு வழி இல்லை. இல்லைன்னா சாயந்தரம் வரைக்கும் உட்காந்து வேலை செய்யாமலே காசு வாங்கிட்டு போடுவேன். நான் என்ன பண்ணேன், இப்படி போகிறேன். போய் இந்த ரோட்டில் அப்படி போய் அந்த அடுத்த தெருவுக்கு அப்படி திரும்பினேன். திரும்புகிற வழியில் ஒரு பாட்டின்னு தான் சொல்லணும், ஒரு வயசானது, எழுபத்தஞ்சி வயசு இருக்கும். அது நின்றுக்கிட்டு இருந்தது. ஐயான்னு கையை காமிச்சது. நான் வண்டி டூ வீலரில் போகிறேன், ஸ்லோ பண்ணேன். ஏம்மா என்னன்னு? உங்கள் பேச்சுன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு. எனக்கு வந்த ஆத்திரத்துக்கு ஒரு அளவே இல்லை. இப்போ இது எனக்கு ரொம்ப அவசியமா? எப்படா கம்பியை வாங்கிறது, எப்படி கொண்டாடுறது தெரியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன். இந்த கிழவி நிறுத்தி உங்கள் பேச்சுனா எனக்கு சரி விடுமா அப்படின்ட்டு வண்டியை வேகமாக போகலான்ட்டு டக்குன்னு அந்த அம்மா ஒரு வார்த்தை சொல்லிச்சு, என்னை விட ஐயா எங்கள் சித்ராவுக்கு உங்கள் பேச்சுனா உயிருன்னு. எனக்கு வயசு எழுபத்தி அஞ்சு. இப்போ கம்பி வாங்கி ஆகணும், வேர்த்து ஊற்றுது. இப்போ நான் என்ன பண்ணிட்டேன், வண்டியை ஆஃப் பண்ணிட்டேன். உன் வீடு எங்கம்மா இருக்குன்னு தேவையா எனக்கு? உன் வீடு எங்கே இருக்கு? அந்த அம்மா சொன்ன அடையாளத்தை பார்த்தா ஆறு கிலோமீட்டர். இப்படி போயிங்க, அப்படியே போகிறீங்களா, அப்படியே வந்துட்டீங்கன்னா அவ்வளோதான் அப்படின்னு. இப்போ இதுக்கே இந்த கொத்தனார் திட்டுறான். இன்னும் ஆறு கிலோமீட்டர் போயிட்டு திரும்பி வந்து கம்பி வாங்கிட்டு வந்தால் எவ்வளோ திட்டுவான். இதெல்லாம் தான் எல்லாம் மனசில் இருக்குது.
இது எல்லாம் நமக்கு கஷ்ட காலம்னு தெரியுது. ஆனால் நீ வாமா உட்காருன்ட்டு வண்டியில் உட்கார வச்சு ஆறு கிலோமீட்டர் போய் இறங்கின உடனே அந்த அம்மா உள்ளே ஒன்று போய் வாங்கய்யா வாங்கய்யா உள்ளே போனேன். இப்படி பார்க்குறேன், ஒன்றுத்தையும் காணும். நம்ம எதை பார்ப்போம், யாரா சொன்னது சித்ரா எங்கடா இருக்குன்னு பார்த்துருக்கேன். ஒன்றுங்க இந்த இந்த கூப்பிட்றேன் இந்த கூப்பிட்றேன் அப்படின்னு சித்ரா சித்ரான்னு சவுண்டு கொடுத்துக்கிட்டே போச்சு. என்னடா சித்ரா சித்ரான்னு சவுண்டு கொடுக்குது காணுமேன்ட்டு. அப்புறம் உள்ளார போயிட்டு திருப்பி வருதுங்க. இப்படி பிடிச்சி அணைச்சி அதால் நடக்க முடியல, மெதுவாக தள்ளி கொண்டாருது. இப்போ பக்கத்தில் ஒரு நாற்காலி இருந்தது, அது உட்காருன்னது உட்கார முடியல, புதக்குன்னு விழுகுது. இதான் சித்ரா எங்கள் அக்கான்னுச்சு. கம்பி வாங்கணும், வீட்டுக்கு போகணும், இவ்வளவுக்கு இடையில இந்த சித்ரா. அந்த சித்ரா சொன்னிச்சு, ஐயா தினம் ராத்திரி படுக்கிறதுக்கு முந்தி உங்கள் பேச்சை கேட்டுதான், நீ கேட்டுட்டு படு, கேட்காம படு, நீ கேட்டு படுத்தா என்ன, கேட்காம படுத்தா என்ன. இப்போ நான் அந்த கொத்தனார்கிட்ட போய் திட்டு வாங்கணுமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு சரி விடுமா அப்படின்னு. அதுக்கு அந்த அம்மா என்னை அழைச்சிட்டு போன அம்மா சொல்லுது, கொஞ்சம் இருக்க சார், காப்பி காப்பி கீப்பி ஒன்றும் வேண்டாம், இதே போதும், என்னை விடுமா அப்படின்னு. அப்போ அந்த சித்ரா சொன்னிச்சு, என்னை விடையா எங்கள் அத்தை எங்கள் பேச்சு கேட்டா, உங்கள் பேச்சை கேட்டா கேட்காம ஒரு நாளும் தூங்க மாட்டாங்க ஐயா அப்படின்னு. அவங்க குளிச்சுக்கிட்டு இருக்காங்க, சென்னையிலேருந்து வந்திருக்காங்க, இதோ வந்துடுவாங்க, அவங்களையும் பார்த்துருப்பாங்கன்னு. உன்னை பார்த்ததே போருமா, உங்கள் அத்தை வேண்டாம், வர்றேன். இது என் வாழ்க்கையில் நடந்தது தான். மனுஷ மனம் எப்படி இருக்குங்கிறதுக்காக சொல்கிறேன். மனிதனுடைய மனம் எவ்வளவு கேவலமாக இருக்கு இல்லை? இவ்வளவு துன்பத்துக்கு இடையில மனித வாழ்க்கை துன்பத்துக்கு இடையில ஏதாவது ஒரு சொட்டு தேன் விழுந்தா அதை ரசிக்கிற மனோபாவம் இருக்கு பாருங்க. பஞ்சதந்திர கதையில ஒன்று சொல்லுவான், காட்டு பக்கம் போறான், புலி விரட்டிக்கிட்டு வருது. இவன் பயந்துக்கிட்டு ஓடுறான். ஒரு தரையோட கிணறு உள்ள விழுந்துட்டான். அதுல அந்த பாழும் கிணறு, செடி கொடியெல்லாம் வளர்ந்துருக்கு. ஒரு வேரை பிடிச்சிக்கிட்டு தொங்குறான்.
கீழே பார்க்குறான், ராஜ நாகம் ஒன்று படுத்து கிடக்கு. அப்படி படத்தை எடுத்துக்கிட்டு நல்ல வேளை வேற பிடிச்சவன் உழுந்திருந்தோம்னா மூஞ்சில் கொண்டு தொங்குறான், பார்க்குறான். அந்த விரட்டிக்கிட்டு வந்த புலி மேலே இருந்து இவனை பார்க்குது, ஒரு ஒரு இவன் பிடிச்சிக்கிட்டு இருக்கிற அந்த வேர் இருக்கு பாருங்க, அதை ஒரு எலி கறக்கு கறக்குன்னு கறக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் விழுந்துட போகிறான். விழுந்த உடனே பாம்பு எல்லாம் ரெடியாக இருக்கு. இவரை கொண்டு போகிறதுக்கு ஏற்பாடுகள்லாம் ரெடியாக வச்சிருக்கான். இந்த சமயத்தில் இவன் உளுந்த போது அங்கே ஒரு தேன் கூடு இருந்தது. அது பிச்சுக்கிட்டு உள்ளே விழுந்தான். அதுலேருந்து ரெண்டு சொட்டு தேன் ஊத்துது. நாக்கை நீட்டி ஏங்கிறான். இயற்கை தேன், அது தேன் தாங்கிறான். ஏண்டா சாவ போற பாம்பா புலியா என்னன்னு தெரியல. இந்த நேரத்தில் கூட ஒரு சொட்டு தேனை ரசிக்கிற மனோபாவம் இருக்கு பாருங்க. அதைத்தான் சொல்றான், வாழ்க்கை என்பது அப்படித்தான். நீ நாளைக்கு என்ன, நமக்கு எல்லாருக்குமே டேட் ஆஃப் பர்த் தெரியுது, டேட் ஆஃப் டெத்து தெரியல. என்னைக்கு சாக போறோம்னு தெரியாது. தெரியாம இருக்கிறது தானுங்களே நல்லதா இருக்கு இல்லை? தெரிஞ்சதுன்னு வைங்க, எவனாவது கடன் கொடுப்பானா? என் டேட் ஆஃப் டெத்து தெரிஞ்சதுன்னா கடன் எவனாவது கேட்டாக்கா உங்கள் டேட் ஆஃப் டெத்து என்ன அப்படிமா, நான் ஒரு ஏழு நாள் கடன் வாங்கிட்டு சாவலான்னு பார்க்குறீங்களா சார்? எங்கள் நான் நாகூரில் பிறந்தேன். நான் அங்கே இருக்கிற போது நண்பர்கள் எல்லாமே நல்லா ஜாலியாக பேசுவாங்க, பேசலாம். ஒரு கல்யாண வீட்டில் இருந்தால் சிரிச்சுக்கிட்டு இருக்கலாம், தப்பு இல்லை. ஒரு இறந்து போன வீட்டுக்கு போகிறோம்ல, துக்க வீட்டுக்கு போகிறோமா, அங்கே போய் சிரிச்சுக்கிட்டு இருந்தால் பார்க்குறவங்க என்னங்க சொல்லுவாங்க? நீ ஏன்டா இங்கே வந்த, போடா நான் என் விரட்டுவாங்களா இல்லையா? எல்லாரும் அழுதுகிட்டு இருக்கிற போது நம்ம சிரிச்சுக்கிட்டு இருக்க முடியுமா? ஆனால் எனக்கு ஒருத்தன் ரங்கராஜின்னு ஒரு பையன் இருந்தான். அங்கேயும் சிரிப்பு உண்டாக்குவான். என்னால் அவன் கூட உட்கார்ந்து சிரிக்காமல் இருக்க முடியாது. துக்க வீட்டுக்கு போனால் மட்டும் அவன் இருக்கிற இடம் எங்கன்னு பார்த்து அதுக்கு நேர் எதுக்க போய் எட்டி உட்காந்துருவேன். கூட்டத்துக்கு இடையில உட்காந்துருவேன். அவன் அங்கே இருந்தே அப்படிம்மா.